ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ISRO விஞ்ஞானிகள் தங்களுடைய கடின உழைப்பால இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் மீண்டும் மீண்டும் வந்து பெருமை சேர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. போன வாரம் தான் வந்து சந்திரயான் வெற்றிகரமாக நிலவுல வந்து தரையிறங்கி அங்க ஆக்சிஜனா இருக்குன்னு கூட கண்டுபிடிச்சிருக்கு. நிறைய போட்டோஸ் எல்லாம் தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து ஆதித்யா எல் ஒன் அப்படிங்கிற அந்த விண்கலம் வெற்றிகரமாக ஸ்ரீஹரிகோட்டால இருந்து ஏவப்பட்டிருக்கு. இந்த ஆதித்யா எல் ஒன் வந்து சூரியனை ஆய்வு செய்ய போகுதான். இதுக்கு முன்னாடி நிலவுக்காக மூன்று முறை வந்து விண்கலம் வந்து ஏவுனாங்க. Chandrayaan one, Chandrayaan two, Chandrayaan three. அதே மாதிரி மங்கள்யானுக்கும் வந்து அனுப்பி விட்டுருந்தாங்க செவ்வாய் கிரகத்துல என்னென்ன இருக்குன்னு ஆய்வு செய்யறதுக்காக.
ம்.
இந்த முறை சூரியனை ஆய்வு செய்யறதுக்காக இந்தியாவிலிருந்து புறப்பட்ட விண்கலம் தான் வந்து ஆதித்யா எல் ஒன். ஏன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அந்த தூரம்ங்கிறது பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அங்கிருந்து வர சூரிய ஒளி மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல வந்து எட்டு நிமிடத்துல பூமியை வந்து அடையுதான்.
ஓகே.
அதனால கிட்டத்தட்ட ஆறாயிரம் டிகிரிக்கு மேல அங்க சூரியத்துல வெப்பம் இருக்கும். இப்ப சந்திரயான் வந்து நிலவுல தரையிறங்கிடுச்சு, பட் இது சூரியன் பக்கத்திலே போக முடியாதுங்கிறது தெரியுது.
ம்.
அதனால சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அந்த புவியீர்ப்பு விசை இருக்கான், அதை வந்து லாக்ரேஜ் பாயிண்ட் ஒன்னு குறிப்பிடுறாங்க. அந்த இடத்துல நின்று சூரியனை ஆய்வு செய்ய போகுதான் இந்த ஆதித்யா எல் ஒன்.
ம்.
இதுல இன்னொரு என்ன பெருமைன்னா சந்திரயான் ஒன் டூ த்ரீ மூன்று திட்ட இயக்குநர்களுமே தமிழர்கள் தான்.
ம்.
மயில்சாமி அண்ணாதுரை, அப்புறம் வனிதா, அப்புறம் வீரமுத்துவேல். அதே மாதிரி இதுக்கு ஆதித்யா எல் ஒன் திட்ட இயக்குனர் யாருன்னா தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த நிகர் சாஜி அப்படிங்கிற ஒரு பெண் தான்.
ம். ஆமா, இவங்க விவசாய குடும்பத்துல பிறந்தவங்க, அரசு பள்ளியில படிச்சவங்க.
ம்
அஹ் தமிழ்நாடு அரசு பள்ளியில இருந்து போனவர் தான் வீரமுத்துவேல். இதே மாதிரி இங்கேயுமே வந்து இவர் போயிருக்காங்க.
ம்
இவங்க அஹ் மங்கள்யான் அந்த திட்டத்துக்குமே வந்து சுப்பையா அருணன் அவருமே ஒரு தமிழர் தான். ஸோ இஸ்ரோல வந்து தமிழர்கள் வந்து அஹ் திறமையோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறதான் தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா, அதே மாதிரி இந்த ஆதித்யா எல் ஒன் வந்து டெலிஸ்கோப் வந்து டிசைன் பண்ணிருக்காங்களாம்.
ம்.
அதுல முக்கியமா இருந்தவர் தமிழ்நாட்டை சேர்ந்த மதுரையை சேர்ந்த ரமேஷ் அப்படிங்கிறதும் குறிப்பிடுறாங்க.
ஓகே.
தமிழர்களுக்கு எல்லாரும் பெருமை, இந்தியாவுக்கும் பெருமை. பட் நமக்கு வந்து திட்ட இயக்குநர்களே நம்ம தானே, அதனால நமக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரௌட் மூமெண்ட் இருக்கு.
ஆ, ஆமா. ஆமா, அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அந்த எல் ஒன் பாயிண்ட்ல போய் நூத்தி இருபத்தைந்து நாட்கள் ஆகும் அந்த எல் ஒன் பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி இஸ்ரோ சொல்லியிருக்காங்க.
ம்
வெற்றிகரமா அங்க போகணும், போய் நிறைய ஆய்வுகளை பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்ம எல்லாரோடைய ஆசையுமே.
ம்
அதை வந்து ஆதித்யா எல் ஒன் சாத்தியமாக்கும் அப்படின்னு நம்பலாம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு சொல்லிட்டு பொதுத்தளங்கள்ல தொடர்ந்து விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. பட் பிஜேபியோட முடிவுங்கிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் தான்.
ம்.
இந்த முறையில் இல்லைனாலும் அடுத்த முறை கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற இதுதான் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில சட்டம் இயற்றத்திற்கும் அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்குமான சாத்தியங்களை என்னன்னு சொல்லிட்டு ஆய்வு பண்றதுக்கே நியமிச்சிருக்காங்க. அவரும் மும்முரமா வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த கூட தேர்தல் நடத்துறதுங்கிறது தேர்தல் ஆணையம் தான். அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய கருத்து என்னங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிஜேபி ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒரே நாடு ஒரே தேர்தல் எடுத்தாங்க. அந்த சமயத்துல ஒரு குழுவெல்லாம் அமைச்சு ஆய்வு மேற்கொண்டாங்க.
ம்.
அப்ப வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் கருத்தெல்லாம் கேட்கப்பட்டது. அதுல தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்கிற தகவல் வந்து இப்போ வந்து வெளியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல காலத்துல வந்து தேர்தல் வந்து நடத்தணும். அப்போ வந்து ஒருத்தவங்க ஆட்சி அமைப்பாங்க, அதுல இருந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள் அவங்க தான் வந்து ஆட்சியில் இருக்கணும். இன்கேஸ் முன்கூட்டியே வந்து ஆட்சி கலைப்பு ஏற்படுது, அந்த அரசு மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னாங்கன்னா நாடாளுமன்றத்தை கூட்டி அந்த அரசு மேல நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் கொண்டு வரணும். அதே மாதிரி அடுத்த பிரதமர் யாரு அப்படிங்கிறத அந்த நாடாளுமன்றத்தில் விவாதிச்சு அதுக்கும் தீர்மானம் கொண்டு வரணும். இன்கேஸ் ரெண்டு தீர்மானமும் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா, தேர்தலுக்கும் அந்த நாளுக்குமான அந்த இடைவெளிங்கிறது ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா தேர்தலை உடனே நடத்தணும். அந்த காலம் வரைக்கும் தான்.
ம்.
இப்ப ரெண்டரை ஆண்டுகள்லயே அந்த தீர்மானம் வந்து தோல்வி, ரெண்டு தீர்மானம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா உடனே எலெக்ஷன் நடத்தணும்.
ம். ஓகே.
இல்ல இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் தான் இருக்கு அப்படின்னு நினைச்சாங்கன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைக்கலாம், குடியரசுத் தலைவர் வந்து அமைச்சர்களே வந்து நியமிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இன்கேஸ் வந்து அரசு ராஜினாமா பண்ணிருச்சுன்னா அடுத்த அரசு அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அது அமைக்க முடியலன்னா தேர்தல் வந்து வச்சுக்கலாம்னு சொல்றாங்க. இதேதான் மாநிலத்துக்கும் வந்து பொருந்துங்கிறாங்க. மாநிலத்துல ஆளுநர்களுடைய ஆட்சி.
ஆளுநர்கள் கையில ஆட்சி. அதாவது குறைந்த அளவு தான் இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குன்னா ஆளுநர்களோட ஆட்சி, ரொம்ப நாள் இருக்குன்னா இன்னொரு தேர்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அஹ் இதுலயுமே நிறைய செலவுகள் ஆகலாம். ஏன்னா ஆட்சி கலைஞ்சிச்சுன்னா அங்க திரும்ப ஒரு தேர்தல் அந்த மாநிலத்துக்கு மட்டும் நடத்தணுங்கிற மாதிரியான பேச்செல்லாம் இருந்துகிட்டு இருக்கு.
ம் ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நாடாளுமன்றமா இருக்கட்டும் இல்ல சட்டமன்றமா இருக்கட்டும், ரெண்டுக்குமே தனித்தனி பட்ஜெட்லாம் ஒதுக்குறாங்க.
ம். ம்.
அந்த பட்ஜெட்டை தான் செலவு பண்றாங்களா? இதுல எப்படி சிக்கனப்படுத்த முடியுங்கிற ஒரு கேள்வி பொதுத்தளங்கள்ல எழுப்புறாங்க எழுப்புறாங்க. நேற்று கூட சீமானா தான் கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ஆமா, இதுதான் அவரு கேக்குறாரு. இன்னொரு பக்கம் ஆனா பிஜேபி இதுல ரொம்ப தீவிரமா தான் இருக்காங்க. அவங்க கட்சிக்குள்ளே இது தொடர்பா ஒரு ஆலோசனை போயிட்டு இருக்கு.
ம்
ஆனா அதை தாண்டி கட்சிக்கு வெளியேயும் சிலரை வந்து பிஜேபி தலைவர் நட்டா வந்து சந்திச்சிருக்காருல. அதுல முக்கியமான ஆள் யாருன்னா அஹ் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த்.
ம்
அவர் தான் அந்த குழுவோட தலைவரா இருக்காரு. சட்டம் ஆக்குறது எப்படி அப்படிங்கிறதுல அவரையே வந்து ஜே பி நட்டா வந்து சந்திச்சிருக்கிறாரு.
ம்
அரசு தரப்புலையோ இல்ல தேர்தல் ஆணையம் தரப்புலையோ யாரா சந்திச்சா ஓகே, கட்சியில இருந்து ஒருத்தர் போய் சந்திக்கிறாரே அப்படிங்கிற பேச்சுமே இப்ப எழுந்திருக்கு.
ம்
ஆர்எஸ்எஸ் வந்து பிஜேபிக்கு ஆதரவு தான் கொடுக்குறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வரணும் அப்படிங்கிறதான் அவங்களும் சொல்றாங்க. அதனால பிஜேபி வந்து ஒரு தீர்மானத்தோட தான் இருக்கிறாங்க.
ம்
அஹ் இந்த தேர்தலை பத்தி பேசும்போது இந்த ஆண்டு இறுதியில ஐந்து மாநில தேர்தல் வருதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். மத்திய பிரதேஷ், தெலுங்கானா, அஹ் ராஜஸ்தான், மிசோரம், அஹ் இந்த ஐந்து மாநிலங்கள் இதெல்லாம் வருதுன்னு சொல்லியிருந்தோம்ல. இன்னொரு ஐந்து மாநிலங்களுக்கு இந்த அஹ் நாடாளுமன்ற தேர்தல் ஒட்டி அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்தியில வந்து அந்த தேர்தல் வருது. அது என்னென்ன மாநிலங்கள்னா ஆந்திரா, அருணாச்சல், சிக்கிம், ஒடிசா, ஜார்க்கண்ட் இந்த ஐந்து மாநிலங்களுக்குமே தேர்தல் வரப்போகுது. ஸோ இந்த பத்து மாநில தேர்தல் ஒன்னா நடத்தப்படுமா அப்படிங்கிற பேச்சுமே இப்போ வந்திருக்கு.
ம்
ஒருவேளை ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா மாநிலங்களையும் நடத்தப்படலனாலும் இந்த பத்துக்கு ஒரே நேரத்தில் நடத்தப்படுமாங்கிற பேச்சு வந்து இப்போ வந்திருக்குது. ஸோ அதையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம் ஏன்னா இப்பதான் கர்நாடகால தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்ப திருப்பி இன்னொரு தேர்தல்னா அங்க இருக்கிற ஆட்சியில் இருக்கவங்க ஒத்துக்கணும்ல.
ம்.
அதுக்கு பல சட்ட சிக்கல் எல்லாமே இருக்கு.
ஆமா.
இது எல்லா கட்சிகளும் வந்து மனசு வைக்கணும். முக்கியமா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு முடிவு பண்றாங்கட்டெல்லாம் கலந்து கூட ஆலோசிக்கல, இதெல்லாம் தான் சர்வாதிகார போக்குன்னு நாங்க சொல்றோம்.
ம்.
இப்பயே இப்படி பண்றாங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா அது இன்னும் சர்வாதிகார மாறிடுவாரு மோடி, சர்வாதிகார நாடாக மாறிடும் இந்தியா அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
குறிப்பிடுறாங்க. ஆனா எதிர்க்கட்சிகள் வந்து இதை திசை திருப்புறதுக்கு, இந்தியா அலையன்ஸ் மீட்டிங்கை திசை திருப்புறதுக்கு தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை அன்னைக்கு கிளப்பி விட்டுருக்காங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம் ஏன்னா எனக்கு ஃபுல்லா பத்திரிகைகள்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் தலைப்புச் செய்தி.
பார்ப்போம் என்ன பண்ண போறாங்கன்னு. ம். ஒரே
மும்பை மும்பை இந்தியன் சந்திச்சாங்கல்ல, அதெல்லாம் ரெண்டாவது பக்கத்துக்கு மூணாவது பக்கத்துக்கு போயிருச்சு. எப்படி ஒரு நியூஸை டைவர்ட் பண்ணணுங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க பிஜேபி.
ஓகே. ஆமா, இன்னைக்கு ஒரே செய்தி, அது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் முக்கிய செய்தியா இருந்துகிட்டு இருக்கு.
செப்டம்பர் பதினெட்டு சிறப்பு நாடாளுமன்றம் வந்து கூட போகுது. எல்லா எம்பிக்களுக்கும் அழைப்பு வந்து போயிருக்கான், வாங்க நிச்சயம் கலந்துக்கோங்கன்னு.
ம்.
இது இன்னும் அதிகாரப்பூர்வமா அதை சொல்லலை. ஆனா கூட என்னன்னா குழு புகைப்படம் வந்து எடுக்க போறாங்கன்னா, எப்பயுமே எம்பிக்கள் வந்து பதவி ஏற்கிறப்ப அந்த சமயத்துல குழு புகைப்படம் எடுக்கப்படும்.
ஓகே.
அந்த பதவிகள் முடியிறப்ப குழு புகைப்படம் வந்து எடுக்கப்படும்.
ம்.
நடுவுல சிறப்பு நாடாளுமன்றங்கள்லாம் இதுவரைக்கும் எடுக்கப்பட்டதே இல்லை இந்திய வரலாறுல. முதல் முறை எடுக்க போறாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத கேள்வி எழுப்புறாங்க. புதிய நாடாளுமன்றத்துக்கு போக போறாங்க, வேற ஏதோ திட்டங்களும் வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
ம். ம்ஹும். ஓகே. புதிய நாடாளுமன்றத்துல ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், குரூப் போட்டோன்னு பாக்குறாங்க போல.
ம்.
இந்த எம்பிக்கள் அதெல்லாம் பேசும்போது நேத்து வந்து மும்பையில வந்து எதிர்கட்சி தலைவர்கள்லாம் சந்திச்சு பேசினாங்க.
ம்.
நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், கோஆர்டினேட்டிங் கமிட்டி, அந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து பதினாலு பேர் வச்சு அறிவிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அதுல நேத்து முதல்ல வந்த லிஸ்ட்ல வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் திமுக சார்பில் இருந்தார். இப்போ வந்து டி ஆர் பாலு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு சில பேர்களை வந்து மாத்திருக்கிறாங்க.
ம்.
இதை தாண்டி வந்து வேற சில கமிட்டிஸும் அறிவிச்சிருக்கிறாங்க. கேம்பெயின் கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பத்தொன்பது பேர், அதே மாதிரி சோசியல் மீடியா கமிட்டின்னு ஒரு பன்னெண்டு பேர், மீடியா கமிட்டின்னு ஒரு பத்தொன்பது பேர், ரிசர்ச் கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு பேருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய குழுக்கள் வந்து அமைச்சிருக்காங்க. பாரதம் ஒன்றுபடும், இந்தியா வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லோகனுமே வச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்லோகனை தான் நாங்கள் வந்து தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம், எல்லா மொழியிலையுமே இதை மாற்றி மாற்றி அந்த மொழிக்கேற்ற மாதிரி இதை மாற்றி நாங்கள் ஸ்லோகனை வந்து முன்வைப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ என்ன பண்ண போகிறாங்க, அடுத்த மீட்டிங் எங்கே அப்படிங்கிறதெல்லாமும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
அடுத்த வாரத்துக்குள்ள சொல்லிடுவாங்களாம். ஏன்னா ராகுல் காந்தி யூரோப் ட்ரிப் கிளம்புறாரு.
ம். ஓகே.
அதற்கு பிறகு வந்து நிறைய விஷயங்கள்லாம் பேசப்படுறதா சொல்றாங்க. மாறி மாறி டெலிஃபோன் கால்ல நிதிஷ்குமார் கார்கே, கார்கே வந்து ஸ்டாலின், அங்க இருந்து மம்தா, அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் மாறி மாறி போன்லேயே பேசி அடுத்த கட்டத்துக்கு ஒரு தேதியை குறிச்சு பார்க்கலாம் அப்படின்னு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம்.
ம். ம். ஃபோன்லேவா? ஆ.
அதுக்குள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல்னு அறிவிச்சு டக்குன்னு தேர்தல் வச்சிட போறாங்க ஐயா.
சரி. ஆ. ஆமா, அதான் வந்து ஸ்டாலின் வந்து நேத்து மோடிக்கு நன்றி சொல்லியிருக்காரு.
ம்.
அங்க பேசும்போது என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு பிஆர்ஓ வேலை பார்த்துட்டு இருக்காரு மோடி, அவர் வந்து ஒன்பது ஆண்டுகள்ல எந்த சாதனையும் பண்ணல, அதனால அதை பத்தி பேச முடியாதனால எங்களை பத்தி தான் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நன்றிலாம் தெரிவிச்சிட்டு இருந்தாரு.
ம்
ஸோ பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க, மும்பையில கூட்டினதுக்கு அப்புறம் எங்க கூட போறாங்கன்னு பார்ப்போம்.
எடப்பாடி பழனிசாமி குஷி மூட்ல இருக்காரு.
ம்.
காரணம் என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்போகுது, இதை வாய்ப்பா பயன்படுத்தி நம்ம நிச்சயம் திரும்பவும் அதிமுக ஆட்சி அமைச்சு நம்ம முதல்வர் உட்காந்துருக்கலாம்னு வந்து நினைக்கிறாராம்.
ம். ஓகே.
ஆரம்பத்திலேயே அவர் சொல்லிட்டு தான் இருந்தாரு, இருபத்தோரு அமாவாசை என்னைக்கு சொல்லிட்டு இருந்தாருல்ல, எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம உட்பட.
ம். ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆ.
போற போக்க பார்த்தா நடந்துருமோ ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரிதான் இருக்கு.
ஆ, ஆ.
அதனால என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அப்பவே திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான அந்த டிஃபரன்ஸ் வந்து மூணு பர்சன்ட் தான் இருந்தது.
ம்.
நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சிருந்தோம்னா ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீ பிஜேபி கழட்டி விட்டு இருந்தாலே ஆட்சியை பிடிச்சிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் இப்ப என்ன நினைக்கிறாருன்னா, தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துருச்சுன்னா நம்ம நிச்சயம் சிஎம் ஆயிடலாம் தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு அவரு.
ஓகே.
இதே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மத்திய அரசு வந்து ஒரு குழுலாம் அமைச்சப்ப எதிர்ப்புலாம் தெரிவிச்சிருந்தாரு.
ஓ.
அதெல்லாம் எப்படிங்க இப்பதான் ஆட்சி வந்திருக்கோம் நாங்க, ரெண்டரை வருஷம் ஆயிருக்கு, அதுக்குள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் நான் அக்செப்ட் பண்ணிக்கணுமா அப்படின்லாம் அப்ப பேசினாரு.
ஆ.
இப்ப வந்து முழு ஆதரவு, அப்பதான் தேர்தல்ல செலவெல்லாம் நம்ம கம்மி பண்ண முடியும்.
இல்ல, அப்ப பயந்துருப்பாரு. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னாங்கன்னா நம்ம கையில இருந்து ஆட்சி போயிடுமேன்ட்டு. உதயநிதி என்ன சொல்றாருன்னா, ஏன் எடப்பாடி ஆதரிக்கிறாருன்னா, ஆஹ் ரெண்டு தேர்தல்ல தோக்க வேண்டியது வரும், ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே தோத்துக்கலாம்னு பாக்குறாரு போல, திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் தோத்துட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆதரிக்கிறாருங்கிற மாதிரி அவரு கலாய்ச்சிட்டு இருந்தாரு.
ஆமா, இதுல வெளியில இருந்து இந்த அரசியல் பார்வையாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எப்பயுமே சட்டமன்றத்துக்கு மக்கள் ஒரு விதமா வந்து தீர்ப்பெழுதுவாங்க, நாடாளுமன்றத்துக்கு வேறு விதமா தீர்ப்பு எழுதுவாங்க, அது நிறைய வித்தியாசங்கள்லாம் இருக்கும். பட் ஒரே நேரத்துல வச்சா கூட அந்த வித்தியாசங்கள் எல்லாமே இருக்கும் அப்படின்னு தான் வந்து குறிப்பிடுறாங்க.
ம். ம்ஹும்.
ஆனா கூட என்னன்னா, இப்ப நிறைய பக்கம் வந்து ஆன்டி பிஜேபி இருக்கு, சில இடங்கள் பிஜேபியுமே இருக்கு.
ஆ.
அங்க இங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பட்டன் ரெண்டு பக்கம் அமுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ, முடிஞ்சு போச்சு இல்ல?
ஆ. ஆமா, ஆனா என்ன நடக்குங்கிறது தெரியல. எப்படி இந்த வகுக்க போறாரு ராம்நாத் கோவிந்த் அவர் தலைமையிலான குழுங்கிறதும் ஆஹ் தெரியல.
ஆமா.
இன்னொரு பக்கம் OPS இருக்காருல்ல, OPS ஓ ஆமா, ரஜினியை மீட் பண்ணியிருக்காரு.
ம் OPS இருக்காரு, இன்னைக்கு போய் ரஜினி மீட் பண்ணிருக்காரு. ம்.
நாளைக்கு வேற, நாளையில இருந்து சுற்றுப்பயணம்லாம் போயிட்டு இருக்கு, போக போறாரு, தமிழ்நாடு முழுக்க போக போறேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஓ, அதான் ரஜினிகிட்ட ஆசீர்வாதம் வாங்க போயிருக்காரா?
அதனால ஒருவேளை ஆதரவு கேட்டிருக்காரோ, வாய்ஸ் கொடுங்க அப்படின்றாரா போய்
ஆதரவு நான் தொண்ணூத்தாறுல கொடுத்த வாய்ஸே போதும், நான் உண்டு என்னோட பிஎம்டபிள்யூ புது கார் உண்டுன்னு இருக்கேன்.
அப்படின்னு தான் அவர் இருக்காரு. ஆஹ் ஆமா, இவர் வந்து OPS இருக்காருல்ல, எடப்பாடி அணியில இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, அவருக்கு தேனியிலே ஆதரவாளர்கள் கிடையாதுன்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்கல்ல.
ம். ம்.
ஆனா பார்த்தா அவருக்கு ஆலந்தூர்ல கூட ஆதரவாளர்கள் இருக்காங்க. ஆலந்தூர் ஆதரவாளர்களுக்கும் பல்லாவரம் ஆதரவாளர்களுக்கும் மோதலே நடந்திருக்கு.
ம்.
நேத்து காலையில கிளம்பி சென்னையில இருந்து மதுரைக்கு போயிருக்காரு, ஏர்போர்ட்ல இருந்து போயிருக்காரு. அங்க வந்து பாஸ் வாங்கிட்டு உள்ள போய் ஆலந்தூர் ஆதரவாளர் ஒருத்தர் வந்து அவரை வழி அனுப்பிட்டு வந்திருக்காரு. வெளியே வந்தோன்னா பல்லாவரம் ஆதரவாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, செங்கல்பட்டுல தான் ஏர்போர்ட் இருக்கு, எங்க மாவட்ட கண்ட்ரோல்ல தான் வருது, அப்ப நாங்க தானே போகணும், எதுக்கு ஆலந்தூர்ல இருந்து வந்தீங்கன்னு ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு.
ம். ம்.
திரும்ப மதுரையில இருந்து சென்னைக்கு நைட்டு வந்திருக்காரு.
ம்.
வந்தோடனே என்ன பண்ணியிருக்காங்க, அப்பயும் ஒரு ஆலந்தூர் ஆதரவாளர் உள்ள போய் கூட்டிட்டு வந்து அவரை கார்ல ஏத்தி விட்டுருக்காரு. வெளியே நின்ன பல்லாவரம் ஆதரவாளர் கடுப்பாயி, எப்படி அண்ணனை நீங்க கூப்பிட்டு வரலாம், காலையில தானே சொன்னோன்னு அங்க கைகலப்பு ரேஞ்சுக்கு போய் அங்க இருந்த பாதுகாப்பு படையினர்கள் வந்து இல்ல இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உள்ளே விட மாட்டோம் உங்களை அடுத்த தடவைன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ஆனா OPS நினைச்சிட்டு போறேன், நமக்கு இவ்வளவு மவுசா, தேனிலே இவ்வளவு மவுசு இல்லையே, சென்னையில நமக்காக எவ்வளவு பேர் அடிச்சுக்கிறாங்க,
இதெல்லாம் நினைச்சு இல்ல அப்படின்னு நினைப்பாரா, இல்ல அடிச்சுக்கிட்டு இருக்க நாலு பேரும் போயிடாதீங்கப்பான்னு நினைப்பாரா? இது பார்க்கும்போது அந்த வடிவேலுக்கு ரெண்டு பேரும் ரெண்டு சைடு வருவாங்கல்ல, அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன் அந்த மாதிரி இருக்குது.
எவ்வளவு பாசம் அண்ணன்கள் மேல.
ஆமா, அதே மாதிரி இந்த OPS வந்து மேல்முறையீடு போவாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம்.
அந்த பொதுக்குழு வழக்கு வந்து செல்லும், பொதுக்குழு செல்லும்னு சொல்லிட்டாங்க உயர்நீதிமன்றமும்.
ம்.
சரி, இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போவாரான்னு பார்த்துட்டு இருந்தோம்ல, இப்போ போறாரோ போலையோ நம்ம ஒரு கேவியட் மனுவை போட்டுருவோன்ட்டு எடப்பாடி வந்து அங்க போட்டு வச்சிருக்காரு.
ம்.
அதுல வந்து இந்த வழக்குல யாராவது மேல்முறையீடு பண்ணாங்கன்னா எங்க தரப்பு வாதத்தையும் கேட்கணும் அப்படிங்கறதான் அவரோட கோரிக்கை எடப்பாடி.
ம். கேட்டுட்டு தான் அந்த வழக்கே நீங்க எடுக்கணுங்கய்யா. இது சுத்தி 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 பல வழக்குகள் இப்பதான் முடிச்சு நிம்மதியா உட்காந்துருக்காங்க அந்த பொதுச் செயலாளர் சீட்ல.
ம். ஆமா.
எல்லாரும் இப்பதான் பொதுச் செயலாளர்னு சொல்ல ஆரம்பிச்சு அப்படியே வணங்கி காலெல்லாம் விழுக ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
திருப்பி அதுக்கு பங்கு வந்துடக்கூடாதுன்னு வந்து நினைக்கிறாரு.
ஆமா, ஆனா எல்லா கோர்ட்டுக்கும் போயிட்டு வந்துருச்சு இந்த வழக்கு.
ஆனா அதான், ஆனா வேற விஷயத்துல பங்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
இன்டர்நேஷனல் கோர்ட் ஒண்ணுதான் மிச்சம்.
அந்த கொடநாடு கொலை வழக்கு, அதுல சம்பந்தப்பட்ட முக்கியமான நபர் தான் ஜெயலலிதாவுடைய முன்னாள் கார் ஓட்டுநர் கனகராஜ்.
ம். ம்.
அவர் வந்து அந்த ஆத்தூர் அந்த சாலையில வந்து விபத்துல வந்து இறந்து போனாரு. இது கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சிபிசிஐடி போலீசார் அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல கொடநாடு பங்களால என்னென்ன காணாம போச்சு, என்னென்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு தீவிரம் விசாரிச்சுட்டுலாம் வந்து இருக்காங்க. இப்ப கனகராஜுடைய அண்ணன் தனபால் வந்து பத்திரிகையாளர் என்ன சொன்னார்னா, இந்த கனகராஜ் என்னோட தம்பி வந்து கொலை தான் செய்யப்பட்டிருக்காரு, அதுக்கு முழு முழு காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தாங்கிற அந்த குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாரு. இப்ப இப்ப என்னன்னா தனபால்ட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்களாம் சிபிசிஐடி போலீசார்.
ம்ஹும்.
உம்
ம், நெருங்குது அப்ப வழக்குல. பாப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு.
சீமானுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கவங்க தான் விஜயலட்சுமி. ஃப்ரெண்ட்ஸ் படத்துல எல்லாம் வந்து சூர்யாவுக்கு ஜோடியா வந்து நடிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து சீமான் மேல தொடர்ந்து குற்றச்சாட்டுலாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதிமுக ஆட்சி வந்து நடவடிக்கை எடுக்கல, அவர் மேல திமுக ஆட்சி வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இரு தினங்களுக்கு முன்னாடி தான் கமிஷனர் ஆஃபீஸ் போய் புகார்லாம் கொடுத்தாங்க. அதே மாதிரி வழக்கு வந்து போடப்பட்டிருந்தது. திருவள்ளூர் இந்த மகளிர் நீதிமன்றத்துல ஆஜரானாங்க. கூடுதல் நீதிபதி பவித்ரா வந்து விசாரிச்சாங்க. நேற்று வந்து ஒன்றரைக்கு போனவங்க நாலரைக்கு தான் வெளியே வந்துருக்காங்க.
ம்ஹும்.
மூணு மணி நேரம் என்ன நடந்ததுங்கிற டீட்டெயில் உள்ள சொல்லியிருக்காங்களாம். ஆஹ் அந்த வாழ்த்துக்கள் படம் அப்ப பழக்கம் ஏற்பட்டிருக்கான் சீமானுக்கும் வந்து விஜயலட்சுமிக்கும். அதுக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் பிடிச்சு போய் மதுரையில் எங்களுக்கு திருமணம் வந்து நடந்தது. அதற்கு பிறகு ஏழு முறை கருக்கலைப்பு வந்து என்னை செய்ய வச்சிருக்காரு சீமான். நீதிமன்றத்துக்கும் என்னை வரவிடவே இல்லை, காவல்துறையில புகார் கொடுக்கறதுக்கும் என்னை விடவே இல்லை, என்னை ரொம்ப மிரட்டினாங்க அப்படின்லாம் வந்து எல்லா வாக்குமூலமும் முழுசா வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு வெளியே வந்தவங்க நம்பிக்கையே அளிக்கிற வகையில தான் அவங்க வந்து பேசுனாங்க.
ஓகே.
ஆமா.
ஆமா, இன்னொரு பக்கம் சீமான் கைதாவாரா அப்படிங்கிற டாக்குமே ஓடிட்டு இருக்கு. அரெஸ்ட் வாரண்ட்லாம் ரெடி ஆகுறதுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குங்கிற பேச்செல்லாம் இருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் சீமான் என்ன சொல்றாருன்னா, உண்மையா இருந்தா நடவடிக்கை எடுங்க, எடுத்து தான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அதுல என்ன சொல்றாரு பேசும்போது, ஒரு பெண் வந்து என் என்னைய வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திடுறாங்க. ஏமா ஏமாத்தினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வேற ஒருத்தரோட திருமணம் ஆயிருது. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நான் அங்க போயிட்டு என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டியே அப்படின்னு கேட்கறேன் கேட்டேன்னா என்னை காரி தான் துப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இந்த வீடியோவை திமுக ஐடி விங்ல இருக்கவங்க எல்லாம் எடுத்து போட்டு பாருங்க, அவரே ஒத்துக்கிற மாதிரி தான் பேசுறாரு.
ம். ம்.
அதாவது திருமணம் பண்றதா சொல்லி ஏமாத்தலாம், ஏமாத்துனதுக்கு அப்புறம் வேற ஒருத்தரோட திருமணம் ஆயிட்டா வந்து அந்த ஏன் ஏமாத்தனன்னு கேட்கக்கூடாதுங்கிறதான் சீமானோட பேச்சா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் லட்சியங்களோட வந்தேன், என்னை வந்து லட்சுமியில வச்சு அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. இந்த விஜயலட்சுமிங்கிறவங்க ஏற்கனவே இதே புகாரை மூணு பேர் மேல கொடுத்துருக்காங்க. நான் அமைதியா இருக்கிறதுனால இந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு நீங்க நினைக்க வேணாம், நான் வெடிச்சு செதறினா உங்க தாங்க மாட்டீங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம்.
ஆஹ் கொஞ்சம் ஆவேசமாவே இன்னைக்கு பேசியிருந்தாரு இந்த விவகாரம் பத்தி.
ம். ஆனா விஜயலட்சுமி விடுற மாதிரி இல்ல, நிறைய வீடியோக்கெல்லாம் காட்டி வந்து மிரட்டினாங்களாம்.
ம்
அதெல்லாம் கூட நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்களாம் விஜயலட்சுமி.
ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. Singapore அதிபராக தர்மன் சண்முகரத்னம் இவர் வந்து பதவியேற்றிருக்காரு. இவர் ஒரு இலங்கை தமிழர், தமிழ் வம்சாவளியை கொண்டவர். இவரை எதிர்த்து வந்து கொக்சாங் கின்லியான்னு ரெண்டு சீன வம்சாவளியை சேர்ந்தவர்கள் அந்த அதிபர் பதவிக்கு போட்டிட்டு இருந்தாங்க. ஆனா Singapore மக்கள் வந்து எழுபது சதவீதம் பேர் இவருக்கு தான் ஆதரவு தெரிவிச்சதுனால இப்ப அதிபரா வந்து பதவி ஏற்றுக்கிட்டு இருக்காரு. இவர் ஏற்கனவே வந்து அமைச்சரா இருந்திருக்காரு, துணை பிரதமராலாம் இருந்திருக்கிறாரு. இவரோட அப்பா கனகரத்னம் வந்து Singapore ல ஒரு புகழ்பெற்ற மருத்துவர். இவர் வந்து ரொம்ப நீண்ட காலமாவே தர்மன் வந்து அரசியல்ல தான் இருந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து அதிபராகவும் பதவி ஏற்றிருக்காரு. ஸோ அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை வந்து பதிவு பண்ணிக்கலாம்.
வீட்டு உபயோக சமையல் கேஸ் சிலிண்டருக்கான விலை குறைப்பு இருநூறு இன்று முதல் அமலானது.
தேர்தல் வந்துட்டா போதுமே, உங்க டிராமாவை ஆரம்பிச்சிடுவீங்களே.
செத்து போனவங்க கூட எல்லாம் எனக்கு பழக்கம் இருந்ததுன்னு சொன்னேன், என் தம்பிங்க நம்புனாங்க. இப்போ உயிரோடு இருக்கிற ஒருத்தி என் கூட பழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா என் தம்பிங்க ஒருத்தரும் நம்பல.
அந்த அளவுக்கு டியூன் பண்ணி வச்சிருக்கேன் என் தம்பிங்களை.
ஒரே நாடு ஒரே தேர்தலை தமாக வரவேற்கிறது ஜி கே வாசன்.
ஒரே ஆள் ஒரே கட்சிங்கிறதால முடிவை வேகமா எடுத்துட்டாரு போல.
இப்படி சைட்ல உட்காந்தா விளையாட முடியாது ஜி, நேரா உட்காரணும்.
நேரா உட்காந்தா கேமரா ரெண்டு பேரையும் கவர் பண்ணாது.
இதோ வந்துட்டேன்.
எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துடலாம்.
ம்
அவர் வந்து அவரோட தலைவர் இருக்காருல்ல எம்ஜிஆர், அவர் அப்பவே ஒரே ஒரேன்னு பாடியிருக்காரு.
ம் ஓஹோ,
ஒரே வானிலே ஒரே மண்ணிலே.
ஒரே மண்ணிலே அப்பவே ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு இருக்கவருக்கு இது கரெக்டா தான் இருக்கும்.
அதனால ஒரே வானிலே ஒரே மண்ணிலே தமிழ்நாட்டுக்கு நான் தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு அவரு.
ஓகே,
ஏன்னா
ஆமா, அதுவும் ஒரே வானிலே அவர் சொன்ன அந்த அமாவாசையும் வானில தான் இருக்கும், மண்ணில் ஆட்சியை பிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு இருக்காரா?
அதேதான். எப்படிப்பா இப்படிலாம் யோசிக்கிற?
சும்மா
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா,
சும்மா ஏதோ சொல்றதா.
நல்லா இருக்குப்பா, சிறப்பு.
ஆ
இந்த விருதை கொடுத்துட்டு கிளம்பலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.